நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விட்டு கொடுத்து கூட்டணிக்கு அச்சாரம் போட்ட எடப்பாடி பழனிசாமி, அதிரடியாக வியூகத்தை மாற்றிய அதிமுக, மாறிப்போன அரசியல் களம். திமுகவினுடைய எண்ணம் தவிடுபொடியானது, தடுமாறுகிறது அரசியல் களத்தில். சரிங்க, ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்காக சொல்லுகின்ற காரணம் கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் சுதந்திரமா நடக்காது, ரெண்டாவது நேர்மையாகவும் நடக்காது. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஆயிரம் புகார் அளிச்சிட்டோம் கடந்த காலங்கள்ல. ஆனா திமுகவுடைய அராஜகங்களை அது கண்டிப்பதாகவும் தெரியல, ரெண்டாவது தடுத்து நிறுத்துவதாகவும் தெரியல, நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல. தேர்தல் ஆணையமானது இந்த இடைத்தேர்தலில் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடத்துவதற்கு என்ன உறுதிமொழி அளிக்க முடியும்? தேர்தல் ஆணையமானது நேர்மையா நடத்தலாம் என்று ஆசைப்பட்டா கூட ஆளுங்கட்சி இடத்துலதான் அதிகாரிகளே வாங்குது. அப்புறம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அதிகாரிகள் தேர்தல் எப்படி வேலை பார்ப்பாங்க? அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நேர்மையா நடக்காது. நாங்க கடந்த தேர்தலில் பல முறை பார்த்துட்டுங்க. உதாரணமா சொல்ல போனோம்னா ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. சென்னையில மேயர் எலெக்ஷன் மா சுப்பிரமணியம் அவர்கள் போட்டியிடுகின்றார். அந்த தருணத்துல திமுக தன்னுடைய குண்டர்கள் மூலமாக அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டு அடிதடியில ஈடுபடுது. அதிமுகவினரை அடித்து நொறுக்குது. ஏன் நீதிமன்றத்துக்குள்ளே போய் அடிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த நீதிமன்றமானது கிட்டத்தட்ட எண்பத்தாறு வார்டுகள்ல மீண்டும் தேர்தலை நடத்துங்கப்பா அப்படின்னு உத்தரவிடுகிறது. அந்த அளவுக்கு உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, அவங்க அராஜகத்தை கட்டமைத்து விடுவாங்க. உதாரணமா சொல்ல போனோம்னா இவங்களுடைய அராஜகத்தை எங்க அம்மா ஜெயலலிதா அவர்களே பார்த்துட்டு தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐந்து சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தல் வருது. அதுல நாங்க போட்டி இல்லை அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. சோ திருமங்கலம் பார்முலா அன்னைக்கு கொடி கட்டி பறந்ததுனால இவங்க ஆளுங்கட்சியா இருந்தா களத்துல இறங்கி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால திமுக இடத்துல அராஜகமும் இருக்கும், அடிதடியும் இருக்கும், நேர்மை துளியளவும் இருக்காது, ஜனநாயக படுகொலை செய்வாங்க. அதனால நாங்க போட்டி இல்லப்பா. அவங்க இந்த அளவுக்கு அராஜகம் பண்ணி வெற்றி பெற்று விட்ட பிறகு மக்கள் ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பட்டம் அடிச்சு கொள்வாங்க. அதுக்கு நாங்க என்ன ஊறுகாவா? நாங்க போட்டியிடவே இல்லை. உதாரணமா சொல்ல போனோம்னா ஈரோடு கிழக்கு புதிய பார்முலா, பட்டி பார்முலா. மிருகங்களை தான் பட்டியல அடைச்சு பார்த்துருப்போம். ஆனா வாக்காளர்களையே வந்து பட்டியல அடைச்சி அவங்களுக்கு வேண்டியதை கொடுத்தாங்கன்னா அது திமுக காரங்க தான். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஆகிய நானு நேரா எங்க மக்களை அடைச்சி வச்சுட்டாங்களோ அங்கேயே போய் பிரச்சாரம் பண்ணுவேன். என்னை யாரும் தடுக்க முடியாது. தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகள் நேரா கூட்டு போவேன், மக்களை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் எங்க அடைச்சிருக்காங்களோ அங்க போனேன். அதற்கு பிறகு என்னடா மக்களை எங்க அடைச்சி வச்சிருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமி அங்க வந்து பிரச்சாரம் பண்றானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மக்களை ஒட்டுமொத்தமா பஸ்ஸில் ஏற்றி சுற்றுலாக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்க போய் உதயநிதி படத்தெல்லாம் போட்டு காட்டினாங்க, கையில காசு கொடுத்தாங்க, கரிசோறு போட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமையானா மட்டனு இப்படி பல்வேறுபட்ட கவனிப்புகள்லாம் கவனிச்சு ஒட்டுமொத்த வாக்குகளும் விலை கொடுத்து வாங்கினாங்க. இவங்கள மாதிரி ஜனநாயக படுகொலை செய்யறவங்க யாரும் கிடையாது. ஜனநாயகத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும், நேர்மையா வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எப்படிலாம் அடிச்சாங்க, அதுவும் மாடி மேல இருந்துகிட்டு எப்படிலாம் கல் எறிந்தாங்க, நம்ம எல்லாம் பார்த்தோமா இல்லையா? இவ்வளோ அராஜகங்கள்லாம் கட்ட வைத்து விட்டு விட்டு இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மட்டும் நேர்மையா நடந்துக்குவாங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதுலயும் அதிமுக போட்டிடுதுன்னு சொன்ன உடனே பாத்திரம் கழுவாங்க, துணி துவைப்பாங்க, வீட்டு வேலை செய்வாங்க, வேண்டியதை கொடுப்பாங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் மக்களை நிம்மதியா விடவே மாட்டாங்க. அதெல்லாம் எதுக்கு? மக்கள் துன்பப்படக்கூடாது, சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடைபெறாது என்கின்ற போது போட்டியிட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலில் இருந்து ஒதுங்கிக்கிட்டாங்க. இப்படி ஒதுங்கினது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சி தான். ஏன் தெரியுமா? அதிமுக போட்டிட்டு இருந்தால் மீண்டும் எங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது. பிரதான அதிமுக எவ்வளவு மண்ணை கவி இருக்கு பாத்தீங்களா, டெபாசிட் போயிடுச்சு பாத்தீங்களா, நாங்க செஞ்ச நலத்திட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியை பெருசா கொண்டாடுவாங்க. ஆனா அங்க எதிர்கட்சியே போட்டியிடவில்லை, ஆனா திமுக வெற்றி பெற்று விட்டது என்று சொன்னாங்கன்னா, <laughs> ஏண்டா பயில்வானா இருந்துகிட்டு அங்க நிக்கிறவன் ஓமகுச்சி அவனை அடிச்சு ஜெயிச்சுட்டு பெரிய வெற்றி பெற்று விட்டோம் என்றா சொல்ற, அங்கதான் எதிர்கட்சி வந்து போட்டியிடவே இல்லையே அப்படின்னு வந்து கேள்வி கேட்பாங்க. அதனால விக்கிரவாண்டியில திமுக வெற்றி பெற்றா கூட அந்த வெற்றிக்கு பெரிய மதிப்பு இருக்காது, அந்த வெற்றியை பெருசா கொண்டாட முடியாது, ஊடகங்கள்ல பேசி வந்து பாத்தீங்கன்னா பெருமை சேர்த்துக்கொள்ள முடியாது. அதனால நாங்க போட்டியிடலன்னு சொல்லிட்டு இவற்றையெல்லாம் சிந்தித்து தான் அதிமுக ஒதுங்கிடுச்சு. ஏடா அதிமுக இருந்தா இதெல்லாம் வச்சு நம்ம கொண்டாடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னோட்டமாக அதை கொண்டு போகலாம் என்று நினைச்ச திமுகவுக்கு அதிமுக ஒதுங்கினது பேரிடியாக இருக்கிறது. ஆனா அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அராஜகத்தை கண்டு இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க அராஜகம் வந்து கட்ட வைக்க மாட்டாங்களா? அதனால அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக விட்டு கொடுத்துருக்கியா, மறைமுகமான கூட்டணியா? இப்ப அதிமுக இல்லைன்னு வச்சுங்களேன், அதிமுக ஆதரவாளர்கள் என்ன திமுக ஓட்டு போடுவாங்க? நிச்சயமாக திமுகவுக்கு ஓட்டு போட போறது கிடையாது. அப்படின்னா பாமக பாஜக கூட்டணிக்கு தான் ஓட்டு போட போறாங்க. அதனால மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு இந்த அரசியல் அமைச்சர்கள் சொல்றாங்க. ஆனா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அடா தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுக என்கின்ற போது அது அரசியல் களத்துல வீழ்த்தணுமா இல்லையா? அதனால நீங்க என்ன பண்ணணும், அரசியல் களத்துக்கு வந்திருக்கணும். ரெட்டலை இல்லாத ஒரு தேர்தலா, அதுவும் இடைத்தேர்தலா? விக்கிரவாண்டியில அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வெறுமனே ஏழாயிரம் வாக்கு வித்தியாசம்தான்.
குறைந்த வாக்கு வித்தியாசத்துல அன்றைக்கு திமுக வெற்றி பெற்றிருக்குது. அதுவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு வித்தியாசம் ஒன்பதாயிரம் தான், பெரிய வாக்கு வித்தியாசம் கூட கிடையாது. அதனால எப்போதுமே சரி விக்கிரவாண்டியில அதிமுகவுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது. அதனால என்ன பண்ணியிருக்கணும், அதிமுக இருக்கின்ற செல்வாக்கெல்லாம் இந்த வாக்கு சதவீதத்தை வச்சு கணக்கிட்டுட்டு நம்மளால இன்னும் ஒரு ஏழாயிரம் வாக்கு திரட்ட முடியாதா, இல்ல ஒரு ஒன்பதாயிரம் வாக்கு திரட்ட முடியாதா, கட்சிக்காரங்களுக்கு அந்த பலம் கிடையாதா, அதுவும் விக்கிரவாண்டியில திமுக வெற்றி பெறும் என்றால் அதிமுக வெற்றி பெறாதா அப்படின்னு சொல்லிட்டு தீய சக்தி திமுக வீழ்த்துவதற்கு களத்துல நின்று இருக்கணும் ரெட்டலை. இப்போ அதிமுக இல்லாத பொழுது அடுத்த கட்சி யாரு? திமுக வெற்றி பெற போகுது. அதனால அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க இப்ப திமுக அல்லவா வாக்களிப்பாங்க. அதனால அதிமுக தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்கினது திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக்கிடுச்சு. திமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி மறைமுகமா உதவி செய்யறாரு அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனால் உண்மையாகவே வந்து அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டனிலிருந்து இரண்டாம் கட்ட நிர்வாகி வரைக்கும் நாங்க இப்போ தேர்தலை விட்டு கொடுத்திருக்கோம். யாருக்கு விட்டு கொடுத்திருக்கிறோம்? பாமகவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறோம். இப்ப திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாமகவுக்கு வரும், அதிமுக ஆதரவு வாக்குகள் பாமகவுக்கு வரும். அதனால பாமக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமகவை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு அழைச்சிக்கலாம், பாஜக கூட்டணியில அதை விட்டு வைக்க கூடாது. இது பாமகவை அதிமுக கூட்டணி இழுப்பதற்காகத்தான் இன்னைக்கு அதிமுக விக்கிரவாண்டியில் வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்திருக்கிறது. எதிர்கால நலனை அடிப்படையாக வைத்து தான் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அதிமுக இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனா கஸ்தூரி போன்றவங்களாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அட அதிமுக நின்று இருக்கணும்பா, திமுக ஒன்றும் கொம்பு இல்லை, எல்லா தேர்தலும் வெற்றி பெறாது, நாற்பது தொகுதிகளில் நின்று வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க. நான்லாம் அம்மா விசுவாசி, அம்மா விசுவாசியா இருந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாதது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது எனக்கு அப்படின்னு க நடிகை கஸ்தூரி அவர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியிலேயே போயிட்டு மைக்கை எடுத்துக்கிட்டு அதிமுக போட்டியிடவில்லையே, அவங்க போட்டியிட வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கேட்கிறாங்க. இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக இப்ப போட்டியிட்டு ஆக வேண்டும், ஏன்னா அப்பதான் ஆளுங்கட்சி எப்போதுமே இடைத்தேர்தலில் வெற்றி பெறும். அதனால அதிமுக போட்டியிட்டு திமுக வெற்றி பெற்றால் அந்த பெரிய வெற்றியை ஊடகங்கள் பேசி தீர்க்கும், அதற்கான வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால இப்போ திமுகவுக்கு அந்த வெற்றி பெரிய வெற்றியா இருக்க வேண்டும், கொண்டாடக்கூடிய நிலையில் அந்த வெற்றி இருக்க வேண்டும். அதனால களத்துக்கு அதிமுக அழைச்சிட்டு வரணும் அப்படின்றதுக்காக மைக்கு கொண்டு போய் ஒவ்வொரு பொதுமக்களிடத்துல நீட்டி அதிமுக போட்டியிட வேண்டுமா இல்லையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு போட்டியிட வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களுடைய வாய்ஸ் எல்லாம் போறது கிடையாது. ஏன்னா இடைத்தேர்தலில் எப்படியாப்பட்ட அராஜகங்கள் நடக்கும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதிமுக போட்டியிட வேண்டுமே, அது எதிர்கட்சி ஆச்சு. அம்மா நிறைய விக்கிரவாண்டிக்கு நிறைய செஞ்சிருக்காங்களே, அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் போட்டியிட வேண்டுமே. சி வி சண்முகம் போன்ற பெரியார்லாம் இருக்கிற இடத்துல அதிமுக போட்டிட்டு இருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ களத்துக்கு அதிமுக கூப்பிடுறாங்களாம். ஆனா களத்துக்கு அதிமுக மட்டும் போயிருந்தா தொடர்ச்சியாக எடப்பாடியார் தலைமையில அதிமுக தோல்வி அடைந்து கொண்டே வருது. எந்த தைரியத்துல வந்து விக்கிரவாண்டியில் மட்டும் நிக்கிறாங்க? எப்போதும் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்றால் எதற்காக அதிமுக போட்டியிடுது அப்படின்ற கேள்வியை எழுப்பி, ஏற்கனவே அதிமுக நாலா உடைஞ்சு போயிருக்குது, இந்த தேர்தலில் நாலா உடைஞ்சிருப்பது வாக்குகள் யாருக்காக பிரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போது வேறு மாதிரியா ஊடகம் பேசியிருக்கும். ஆனா மொத்தத்துல இந்த ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக தேர்தலில் நின்றாலும் சரி, நிற்கவில்லை என்றாலும் சரி, அதிமுக எதிராகவே வந்து களத்துல இறங்கி அவதூறு பரப்ப வேண்டும் என்று அவங்க எப்போதுமே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதனால்தான் இப்பவும் சரி அதிமுக களத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. ஏயா முப்பெரும் விழா நடத்தினாங்க. அந்த முப்பெரும் விழாவில் கோயம்புத்தூர் தான் நடத்தினாங்க. இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு ஸ்பெஷலா ஏதாவது அறிவிப்பு வெளியிட்டாரா நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள்? முப்பெரும் விழாவில் கோயம்புத்தூர் மக்கள் ஏதாவது எதிர்பார்த்திருப்பாங்கல்ல, அந்த எதிர்பார்ப்பை இந்த முப்பெரும் விழா ஆனது நிறைவு செஞ்சிச்சா? அப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்யாத ஒரு விழா எதற்காக? அவங்க சொந்த பணத்துல கூட நடத்தட்டும், எதுக்காக நடத்தினாங்க? அந்த விழா ஏற்பாடு பண்ணி அவங்கள அவங்களே வந்து பாத்தீங்கன்னா பாராட்டிக்கிட்டாங்க, அவ்வளவுதானே? இல்ல இந்த முப்பெரும் விழாவில் வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி குறைப்பை பற்றி ஏதாவது பேசினாங்களா? தக்காளி தங்கம் விலை விற்கிது, அதை பற்றி யாராவது பேசினாங்களா? ரெண்டே நாள்ல அழுகி போய் விடுகின்ற தக்காளி விலையை பற்றி பேசினாங்களா? பருப்பு விலையை பற்றி பேசினாங்களா? எதுவுமே பேசலையே. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது, அதை பற்றி பேசினாங்களா? போதைப் பொருள் ஒழிப்பை பற்றி பேசினாங்களா? சோ இவ்வளோ பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்துல முப்பெரும் விழா எதற்காகயா? உங்க எல்லாருக்கும் தெரியும், காவிரி டெல்டானது ஒட்டுமொத்தமாக தண்ணீர் இல்லாம காய்ந்து போய்விட்டது. இப்போ குறுவை வந்து பாத்தீங்கன்னா பயிரிட வேண்டும், நாத்து விடணும், எதுவுமே கிடையாது. ஆனா விதை நெல் வாங்குறதுக்காக எழுபத்தாறு கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஒதுக்கி இருக்குதான் குறுவைக்கான டெல்டா பகுதிக்கான நிவாரண திட்டம். ஆனா அதுல கூட ஒரு இருபத்தி ஏழு கோடி வந்து பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பிரிச்சுட்டாங்களாம். மீதி இருக்கக்கூடிய ஒரு நாற்பத்தொன்பது கோடி வச்சுக்கிட்டு எத்தனை பேருக்கு விதை நெல்லை வாங்கி கொடுப்பாங்க? காவேரியிலிருந்து தண்ணி வாங்கி கொடுத்துருந்தா தானே ஐயா வந்து காவிரி டெல்டா பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வரும். அதற்கு பிறகு விதையை கொடுத்தா தானே விதைப்பாங்க, அப்பதானே நெல் விளையும். ஆனா நீங்க காவிரியில தண்ணியும் திறக்கல, கர்நாடகா கிட்ட இருந்து தண்ணியும் வாங்கி கொடுக்கல, உங்களால கர்நாடகாரங்கிட்ட தண்ணி கேட்கவும் முடியல. தண்ணி கேட்கின்ற விஷயத்துல நீங்க தோல்வியும் அடைஞ்சிட்டீங்க. அந்த தோல்வியை மறைப்பதற்காக நாங்க டெல்டா மாவட்டங்களுக்கு குறுவை திட்டம் எழுபத்தாறு கோடி ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதை பாடிட்டு இருக்கீங்க. மொத்தத்துல வேலை வாய்ப்பு இல்லை, பொருளாதாரம் உயரலை, விலைவாசி உயர்ந்து போச்சு, விவசாயம் அழிந்து போச்சு, இவ்வளோ பிரச்சனை இருக்கின்ற பொழுது திமுகவுக்கு முப்பெரும் விழா தேவையா அப்படின்னு யாராவது கேட்டாங்களா அந்த ஊடகம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட நேற்று அறிக்கை விட்டிருக்காரு. அதனால முப்பெரும் விழாவில் எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பாராட்டினது தான் மிச்சம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாராட்டினது தான் மிச்சம். அதனால மக்களுக்கு என்ன லாபம்? முப்பெரும் விழாவினால் தமிழகத்துக்கு வந்த லாபம் என்ன? தமிழக மக்கள் அடைய போகின்ற நன்மை என்ன? அதுலயும் ரெண்டாயிரத்தி நாலுல நம்முடைய கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றாங்களாம். அன்னைக்கு அதிமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாக வெற்றி பெற்றார்கள். ஆனா இன்னைக்கு மக்களுக்கு ஏகப்பட்டதை செஞ்சிருக்கிறோம், அதனால இப்போ மக்கள் விருப்பப்படி நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலை கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக விழுந்திருக்கின்ற வாக்குகளை விட எதிர்கட்சிகளுக்கு விழுந்திருக்கின்ற வாக்குகள் அதிகமானவை. திமுக இருபத்தி ஆறு சதவீதம் தான் வாக்கு வாங்கியிருக்குது, மீதி இருக்கக்கூடிய எழுபத்தி நான்கு சதவீதம் எதிர்கட்சிகள் தான் வாங்கியிருக்குது. அப்போ முக்கால் பங்கு திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. மக்கள் விருப்பப்படிதான் இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்பா நாற்பது எம்பிக்கள் பெற்றிருக்கீங்களே, வடை தானே போய் சாப்பிட போறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்கறாங்க. நாங்க ஏன் வடை சாப்பிட்றோம்? நீங்க வடை வேணா சுடுவீங்க, ஆனால் பாராளுமன்றத்துக்கு சென்று நாங்க உங்களை கொள்கையால் சுடுவோம். வெயிட் அண்ட் சி, என்ன நடக்க போகுது பாரு. நாற்பது பேர் பாராளுமன்றம் போறோம். இன்னைக்கு இந்தியா கூட்டணியானது வெற்றி பெறவில்லை, ஆனா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வெற்றியை பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக மோடி என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த இந்தியா கூட்டணி உருவான பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்கணும் என்று களத்தில் இறங்கினவங்க அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து கண்ணோட ஒத்திக்கிட்டாங்க பாருங்க. அதுதான் இந்தியா கூட்டணி செய்த சாதனை அப்படின்னு. இந்த மக்களுக்கு எது தேவையோ தேவையில்லையோ, ஆனா திமுகவுடைய புராணங்களும் திமுகவுடைய பெருமைகளும் பேசுவதற்காக ஒரு முப்பெரும் விழாவா அப்படின்னு எந்த ஊடகமாவது பேசிச்சா அப்படின்னு எதிர்கட்சிகளாக கேள்வி கேட்கின்ற பொழுது, நாற்பது எம்பிக்களால் பயனில்லை என்று சொல்கின்ற போது, முதலமைச்சர் சொல்லுகின்ற காரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கின்ற பொழுது, இப்போ திமுக விக்கிரவாண்டியில் வெற்றி பெற்று என்ன பண்ண போகுது அப்படின்ற கேள்வியை வச்சு விவாதம் நடத்தாதவங்க அதிமுக திமுகவை கண்டு பயந்து போய்விட்டதா, அதனால விட்டு கொடுத்து விட்டதா அப்படின்னு பேசுறதெல்லாம் மீண்டும் திமுகவுக்கு ஆதரவான சூழ்நிலை தான் ஊடகங்கள் எடுக்கிறது. எப்போ ஊடகங்கள் திருந்துகிறதோ அப்பதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான கள நிலவரம் மக்களுக்கு தெரியும். அப்பதான் சிந்திப்பாங்க, அப்பதான் நாங்களும் தேர்தலில் நிற்போம் என்பது எடப்பாடியோட எண்ணம். ஆனா முப்பெரும் விழாவிலிருந்து விக்கிரவாண்டி தேர்தல் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பேசிட்டேன். அதனால இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துல நீங்க சொல்லணும். நன்றி நண்பர்களே.